அனைவருக்கும் வணக்கம். இன்று எந்த தலைவரை பத்தி பார்க்க போறோம்னா திரூர் மாதவன் நாயர். அதாவது திரூர் என்பது கேரள மாநிலம் பாலக்காட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயர் தான் திரூர். அதை வைத்து தான் திரூர் மாதவன் நாயர். நம்ம சுருக்கமா என்னன்னு சொல்லுவோம், டி எம் நாயர் என்று அழைக்கப்படுவோம். justiceparty தோற்றுவித்தவர்களில் ஒரு முக்கியமான நபர் தான் வந்து பார்த்தா டி எம் நாயர். அவரை பத்தி பல்வேறு செய்திகளை இங்க வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். ஆரம்பகால பள்ளி படிப்பு முழுசுமே வந்து பாத்தீங்கன்னா பாலக்காடு, கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியில தான் படிச்சிருப்பாங்க. பின்னால கல்லூரி வாழ்க்கை முழுவதும் சென்னை மாநில கல்லூரி, சென்னை மருத்துவக் கல்லூரியில் பயின்று பாதியில் இடைநிற்று விட்டு தான் எங்க போறாராமா, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய எடின்பர்க் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து முதுகலை பட்டம் பெற்றார். அதன் பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாரிஸ் போறாரு. எதுக்காக அப்படின்னு கேட்டாங்கன்னா காது மூக்கு தொண்டை பற்றிய ஆராய்ச்சிக்காக. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு தான் மீண்டும் எங்க வர்றாராமா, சென்னை திரும்புகிறார். சென்னை திரும்பிய பின்பு அகில இந்திய காங்கிரஸ்ல உறுப்பினராக சேர்கிறார். அப்படி சேரும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சித்தூரில் நடைபெற்ற மாவட்ட காங்கிரஸ் கூட்டத்திற்கு இவர் தலைமை தாங்குகிறார். சென்னை மாநகராட்சி உறுப்பினராக கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இந்திய அரசால் தொழில் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அதில் உறுப்பினராக யார் இருக்கிறாங்க, டி எம் நாயர் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சென்னை சட்டமன்றத்தினுடைய மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். முதல் உலகப் போர்ல கலந்துக்கிறாங்க. குறிப்பா எஸ் எஸ் மதராஸ் அப்படிங்கிற கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ பணி இவர் பணியாற்றியதற்காக போருக்கு பின்பு இவருக்கு கைசரி ஹிந்து மற்றும் போர் சேவை பதக்கம் வழங்கப்பட்டது. ஜஸ்டிஸ் என்ற ஆங்கில பத்திரிகையின் தலைமை ஆசிரியராக இருந்தார்.